அதியன் வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
எல்லா சுற்றுகள்லையுமே அதியன் எடுக்கிற தலைப்பே வித்தியாசமா இருக்கும்ண்ணே. பூ உலகின் கடைசி உரை அப்படின்னு பேசுவார். ஓவிய சுற்று பேசு அப்படின்னா எல்லாரும் வந்து நல்ல அழகா மகிழ்ச்சியான ஓவியங்களை எடுத்து பேசும்போது ஒரு போர் காலத்துல அப்படியே உடல்கள்லாம் அப்படியே கிடத்தப்பட்டிருக்கிற அந்த ஓவியத்தை எடுத்து கொண்டு வந்து எல்லா தலைப்புமே ஒரு வித்தியாசமான பார்வையில ஒரு உலக பரந்துபட்ட ஒரு அறிவுபூர்வமான உரையை ஆற்றுவதில் தம்பிக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. இந்த பயணத்தில் அப்படி நிறைய முத்தாய்ப்பான உரைகளை வழங்கி இருக்கிறார். இந்த திருக்குறள் சுற்றுல அவர் தேர்வு செய்திருக்கிற அந்த திருக்குறளை தம்பியே சொல்லட்டும்.
ஒப்புரவு அறிதல் 215வது குறள். ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு.
அவர் தெரிவு செய்திருக்கிற அந்த அற்புதமான திருக்குறளை அவர் இங்கே அழகாக சொல்லியிருக்கிறார். அந்த குறள் சொல்லுகிற செய்தியையும் அவர் அழகாக சொல்லுவார். ஒரு உற்சாகமான கைத்தட்டல். சிறப்பாக பேசுங்க, வாழ்த்துங்க.
நன்றி அண்ணா. அனைவருக்கும் வணக்கம். அவதாரம் எடுத்த இறைவன் இந்த உலகத்தை 3 அடியாக சுருக்கினான். இந்த உலகத்தில் வாழும் மனிதர்கள் உயர்வதற்காக 2 அடிக்குள் சுருக்கி உலக பொதுமறையை படைத்தான் வள்ளுவன். 3 பாலிலும் அறத்தையே பாடினான் முது இழவன் வள்ளுவன். வள்ளுவர் படைத்த ஒற்றை குறளும் பொருள் தரும், அதன் மொத்த குறளும் சுவை தரும். அவையோரே, நான் இன்றைக்கு பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட திருக்குறள் ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்கின்ற குறளாகும். ஊருணி நீரை தடையின்றி மக்கள் பயன்படுத்துவதை போல ஒப்புரவு குணம் படைத்தவரின் செல்வம் எல்லோருக்கும் பயன்படுகிறது. அதை போலத்தான் மலை போன்று உதவுகின்ற பண்பை கொண்டவரை பேரறிவாளன் என்று போற்றுகின்றார் வள்ளுவர். ஒப்புரவு என்றால் சமம் என்று பொருளாகும். எல்லா உயிர்களையும் சமமாக மதிக்க வேண்டும் என்பதே வள்ளுவத்தின் நோக்கமாகும். அதனால்தான் வள்ளுவத்தை போற்றிய ஔவை ஒப்புரவு ஒழுகென்னும் அமுத மொழி கூறினார். எல்லா உயிர்களையும் தன்னுடைய உயிராக நேசிக்கின்ற அன்பையும் மனுநீதி சோழன் அறத்தையே கடமையாக கொண்டிருப்பதை போல நாமும் வாழ வேண்டும் என்று வள்ளுவர் நமக்கு விளக்குகின்றார். அவையில் அமர்ந்திருக்கும் சுட்டிகளே, வள்ளுவர் காட்டிய வழியில் நான் பார்த்த ஒரு சம்பவத்தை உங்களிடம் சொல்ல விரும்புகின்றேன். எளிமையான நேர்மையான வாழ்வை கொண்டது எங்களுடைய குடும்பம். கொரோனா நோய் பரவிய காலத்தில் மொத்த நாடும் வீட்டிற்குள் முடங்கி கிடந்தது. அப்போது நலிந்தோர் எல்லாம் பசியால் வாடினர்.
யாராவது நமக்கு உதவுவார்களா என்று ஏங்கி தவித்த நேரம் அது. அந்த சமயத்தில் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும் உதவி செய்வதற்காக ஒன்று கூடினார்கள். ஒவ்வொரு நாளும் உணவை தயார் செய்தார்கள். பசியால் வாடிய பல நூறு உயிர்களுக்கு ஊருணி நீராக மாறி ஒப்புரவை செய்தார்கள். கொரோனா நோய் பரவிய காலம் முழுவதும் இந்த அறப்பணியை அர்ப்பணிப்போடு செய்தார்கள் என்னுடைய அப்பாவும் அவருடைய நண்பர்களும். இதை நான் பெருமைப்பட கூறுகிறேன். கிழக்கில் நடந்த அஸ்தமனம் என்று சுனாமியின் கொடூரத்தை இன்றும் சொல்வார்கள். கடல் கொந்தளித்து பல்லாயிரம் உயிர்களை பலி கொண்டது. நல்லறம் படைத்த எத்தனையோ உள்ளங்கள் ஓடி வந்து மீட்பு பணி செய்ததை நாம் மறந்துவிடக்கூடாது. இயற்கையால் புயல், வெள்ளம், நிலநடுக்கம் ஏற்படுகின்ற போதெல்லாம் அன்னை தெரசாவை போல தாயாக மாறி உதவுகின்ற குணம் படைத்த மனிதர்களும் இருக்கின்றார். ஊருணியில் ஊற்றெடுக்கும் நீரை போல உதவுகின்ற குணம் படைத்தவர்கள் நிறைய பேர் வள்ளுவரின் குரலுக்கு சாட்சியாக இன்றைக்கும் சத்தமில்லாமல் வாழ்ந்து கொண்டு தான் இருக்கின்றார்கள். வள்ளுவர் சொல்லியதை கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் பதைக்கும் நெஞ்சினை அணைக்கும் யாவரும் அண்ணன் தம்பிகள் தானடா என்று அற்புதமாக சொல்லுவார். துன்பத்தில் துவளுகின்ற உயிர்களுக்கு உதவ துடிக்கும் போது அன்புத்தான் வேலை செய்யுமே தவிர அறிவு வேலை செய்யாது. இந்த பேரன்பைத்தான் பேரறிவு என்று புகட்டுகின்றார் பெருநாவலன் வள்ளுவர். நாம் அனைவரும் அள்ளி கொடுக்க வேண்டாம், நம்மிடம் இருப்பதை இல்லாதவர்களுக்கு கிள்ளியாவது கொடுப்போம். இறுதியாக ஒன்றை சொல்லி எனது உரையை நிறைவு செய்கின்றேன். குறளை படித்து தேர்வு எழுதினால் மதிப்பெண் உயரும். குறளை படித்து தேர்வு எழுதினால் மதிப்பெண் உயரும். ஆனால் குறளை பிடித்து வாழ்க்கை பயணம் செய்தால் இந்த உலகமே உயரும். நன்றி, வணக்கம்.
அதியன் அவர் தேர்வு செய்திருக்கிற திருக்குறளே ஒரு வித்தியாசமான குறள் தான். அவருடைய உரையுமே கொஞ்சம் வித்தியாசமான முறையில் தான் அமைச்சிருந்தார். பேச்சு எப்படி இருந்ததுன்னு கேட்கலாமா?
கேட்கலாங்க அண்ணா.
முதல்ல அன்பிற்கினிய அண்ணன் மதுரை ராமகிருஷ்ணன் அவர்கள்.
ரொம்ப அழகா வந்து வள்ளுவருக்கு நிறைய பேர் வச்சார். எனக்கு அது ரொம்ப பிடிச்சது. முது இளவன், ஒரு அழகான ஒரு பெயர், முது இளவன். அதுக்கப்புறம் பெருநாவலன். இந்த பேர்லாம் உனக்கு எப்படிப்பா தெரிஞ்சது?
அப்பா தாங்க ஐயா சொன்ன.
அப்பா வந்திருக்காங்களா?
இல்லை, அப்பா வெளில உட்காந்துருக்காங்க ஐயா.
வெளியே உட்காந்துருக்காரு. அருமை.
அப்பாவுக்கு முடியலை கொஞ்சம், அதனால.
அதனால இந்த பேர்களை தேர்ந்தெடுத்தது ரொம்ப ஒரு அழகான விஷயம். அதே போல இந்த பஞ்சம் வந்தப்ப அப்பா வந்து கொரோனா காலகட்டத்திலலாம் எல்லாருக்கும் உதவி பண்ணாரு. நான் ஒரு பெரிய கைதட்டல் தாங்க. இந்த மாதிரியான ஒரு முன்னெடுத்தல் தான்.
அந்த குறளுக்கு ஏற்றாற் போல் எங்கள் வாழ்க்கையும் நடத்துகிறோம்னு சொன்னது ஒரு மிகப்பெரிய ஒரு சம்பவம். ஏன்னா வாழ்க்கையிலிருந்து குறள் எடுத்திருக்காரு. இப்போ எல்லாரும் குறளை படித்து அதன் பிரகாரம் வாழ்க்கை நடத்தணும்னு சொல்லும்போது இவங்க அப்பா என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதற்கு சம்பந்தமான ஒரு குறளை எடுத்து கொடுக்கணும்னு அவ்வளோ அழகான ஒரு குறள். மதுரையில குஞ்சரத்தம்மாள்னு இருந்தாங்க. தாது வருடத்துல 1800கள்ல தாது வருடம் மிகப்பெரிய பஞ்சம். மிகப்பெரிய பஞ்சம்னா அத்தனை பெரிய பஞ்சம். குஞ்சரத்தம்மாள்ன்றவங்க நடனமங்கை. அவங்க என்ன பண்றாங்க, இவ்வளவு பஞ்சமா இருக்கேன்னு ஒரே ஒரு பானையில கஞ்சி காய்ச்சி எல்லாருக்கும் கொடுப்போம். கஞ்சி காய்ச்சி எல்லாருக்கும் கொடுக்குறாங்க. அந்த பானை 10 நிமிஷத்துல காலி ஆயிடுது. அப்படியே பயங்கர கூட்டம், பயங்கர கூட்டம். இந்த மாதிரி குஞ்சரத்தம்மா வீட்டுல கஞ்சி கொடுக்குறாங்கன்னு அத்தனை பேரும் குவளையை தூக்கிட்டு. இதுல ஒரு அம்மா என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய குழந்தையை தூக்கிட்டு வராங்க. அந்த குழந்தைக்கு பால் கொடுப்பதற்கு இவங்களுடைய மார்பகத்துல பால் சுரக்கல. அந்த குஞ்சரத்தம்மாட்ட சொல்றாங்க. அத்தனை வறுமை. அந்த குழந்தைய பார்த்தாக்க எலும்பும் தோலுமா இருக்கு. இப்ப இவங்க என்ன பண்றாங்க, அந்த 2 பானைன்றத 4 பானை ஆக்குறாங்க. 4 பானைன்றது 6 பானை ஆகுது. அந்த அடுப்பு அவங்க வீட்டுல எரிந்து கொண்டே இருக்கிறது. எரிந்து கொண்டிருந்த அடுப்பு அவர்களுடைய சொத்து மொத்தத்தையும் கரைச்சது. மொத்த சொத்தும் கரைந்தது. குஞ்சரத்தம்மாள் தன்னுடைய சொத்துக்கள் முழுவதுமாக விற்று கிட்டத்தட்ட 30 ஆண்டுகள் மதுரையில் பஞ்சம் போக்கினார்கள்ன்றது மதுரை தாது வருடத்தினுடைய வரலாறு. இன்னைக்கும் மீனாட்சி அம்மனுக்கு எப்படி பூஜை செய்யப்படுகிறதோ மதுரையில, அப்படி குஞ்சரத்தம்மாளுக்கு சலங்கை கட்டி சலங்கை பூஜை இன்று வரை குஞ்சரத்தம்மாளுக்கு நடைபெற்று கொண்டே இருக்கிறது. இப்படி இந்த பஞ்சம் போக்குவதற்காக தன்னுடைய செல்வத்தை மற்றவர்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறாங்கல்ல அவர்கள், நீங்க சொன்ன மாதிரி இந்த குறளுக்கு ஏற்றாற் போல தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறோடு இறைவனுக்கே. நான் சமீபத்துல கோயம்புத்தூருக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு போயிருந்தப்ப கமலாத்தாள்னு ஒரு பாட்டி 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி இன்னைக்கும் இருக்காங்க. 1 ரூபாய்க்கு ஒரு இட்லி கொடுக்குறாங்க. இன்னைக்கு 1 ரூபா இட்லி பாட்டின்னு அந்த பாட்டி பேரு. அந்த பாட்டி அப்படியே தள்ளாத வயதோட வர்றாங்க, வெள்ளை புடவை கட்டிட்டு. நான் அந்த பாட்டிகிட்ட உட்காந்து கேட்டுட்டே இருந்தேன், ஏன்னா யார் பாட்டி இப்போ சமைப்பாங்க, எல்லாமே அவங்களே பண்றாங்க. இந்த வயசுலயும் அவங்களே சட்னி அரைக்கிறாங்க, அவங்களே எல்லாமே பண்றாங்க. அதுல சொன்னா எப்படி பாட்டி 1 ரூபாய்க்கு உங்களால கொடுக்க முடியுது? முடியுதேப்பா, உங்க சொன்ன வார்த்தை அதுலயும் பாதி பேர் கொடுக்காம போயிடுவாங்களாம். அந்த 1 ரூபாய்க்கு இட்லி சாப்பிட்டுட்டும் பாதி பேர் காசு கொடுக்காம போயிடுவாங்க. நான் அந்த பாட்டிகிட்ட கேட்டேன், ஏன் பாட்டி அவங்க காசு கொடுக்காம போயிட்டாங்கன்னா உங்களுக்கு வருத்தமா இருக்காதான்? அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, கொடுத்தா லாப கணக்குல எழுதிப்போம், கொடுக்காட்டி புண்ணிய கணக்குல எழுதிப்போம். இப்படியான மக்கள் தான் வாழும் வள்ளுவர்கள், வாழும் குறள்கள். அதை ரொம்ப அருமையா நினைவுபடுத்துனீங்க. உங்களுடைய பேச்சு ரொம்ப சிறப்பா இருந்தது. கொஞ்சம் ஒரு இயல்பா எடுத்துட்டு போனீங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும்.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்ப்பா.
நன்றி ஐயா.
வாழ்த்துக்கள்.
அண்ணனுக்கு நன்றி. தொடர்ந்து எங்கள் அன்பு கவிஞர் அண்ணன் நிரஞ்சன் பாரதி அவர்கள்.
அதியன், உன்னுடைய உரைக்கு வந்து சரிசமமாக நின்று துணை செய்தது உன்னுடைய அந்த துணிவான அந்த உடல் மொழி.
நன்றி ஐயா.
அதற்கு என்னுடைய பாராட்டுக்கள். உன்னுடைய அந்த பேச்சில் உன்னுடைய உழைப்பு ஒவ்வொரு எழுத்திலும் தெரிந்தது என்று நான் சொல்வேன். ரொம்ப அற்புதமான ஒரு குறள் இது. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு என்பது இந்த குறள். இப்போ உலகத்துக்கு ஏதாவது செய்யணும் அல்லது எல்லாரையும் சமமாக கருதி அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை செய்யணும் என்று ஒரு மாமனிதர் நினைக்கிறார் என்றால் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த செல்வம் எப்பேற்பட்டது அப்படின்னா, ஊரே வந்து நீர் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு நீர்நிலை நிரம்பி இருப்பதை போன்று என்பது இந்த குறள் சொல்லுகின்ற பொருள். இந்த குறளை நாம பல்வேறு விதங்கள்ல அணுகலாம். திரு அப்படின்னா செல்வம். அது எப்பேற்பட்ட செல்வமாக கூட இருக்கலாம், அறிவு செல்வமாக கூட இருக்கலாம், பொருட்செல்வமாக கூட இருக்கலாம். அது ஊருக்கே பயன்படணும். இப்போ ஊருணி நீர் உலகமே குடிக்கும் இல்லையா, யாரோ ஒருத்தருக்கு அது சொந்தம் கிடையாது. அதனால இந்த குறள்ல சூழலியலையும் சமூகவியலையும் இணைத்து பிசைந்த நம்ம வள்ளுவ பேராசன் நமக்காக விட்டுட்டு போயிருக்காரு. நல்ல தரமான பேச்சு உன்னுடையது. சில கருத்துகள் மட்டும்தான் நான் சொல்ல வேண்டும் என்று நினைத்தேன். அதாவது அந்த உடல் மொழியில, பேச்சு நயத்துல, சொல் வளத்துல எந்த பெரிதாக குறை எனக்கு தெரியல. உச்சரிப்புல மட்டும் சில சில தவறுகள் இருந்தது. அதை நீ திருத்திக்கணும் கண்ணா. அடுத்தடுத்த பேச்சுகள்ல நீ அதை மேம்படுத்திக்கணும். ஏன்னா நிறைய இடங்கள்ல ழகரம் சரியா நீ ஒலிக்கல. அதை சரியா நீ ஒலித்தா என்றால் உன்னுடைய குரல் இன்னும் மேலோங்கி ஒலித்து கொண்டே இருக்கும் பற்பல பற்பல ஊர்களுக்கு. கொரோனா என்று தான் சொல்லணும், கொரோனோ இல்லை, சரியா? தெரேசா அதுதான் சரியான உச்சரிப்பு. இந்த சின்ன சின்ன விஷயங்களை நீ கவனிச்சு செப்பனிட்டு கொண்டால் இன்னும் நீ மிளிர்வாய், வளர்வாய். நன்றி.
நன்றி ஐயா.
அண்ணனுக்கு நன்றி. இரண்டு நடுவர்களுமே சிறப்பான மதிப்புரைகளை கொடுத்துருக்காங்க. சின்ன சின்ன வழிகாட்டுதல்களையும் சொல்லியிருக்கிறாங்க. அதை கைகளில் இறுக்கமாக பிடிச்சுக்கிட்டு அடுத்த சுற்றுக்கு வரும்போது சரி பண்ணிட்டு இந்த மேடையில் வந்து பேசினா அடுத்தடுத்த கட்டத்துக்கு நாம் வளர்கிறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்றாக இருக்கும். செய்யலாமா?
செய்யலாங்க ஐயா.
செய்யலாம். அடுத்த சுற்றில் இன்னும் சிறப்பாக அதியன் பேச இப்போதே கைத்தட்டி வாழ்த்தி வழி அனுப்புவோம். பாராட்டுக்கள்.
நன்றி ஐயா.